கோவிந்தா கோபாலா
கோணமலச்சாமி கோவிந்தா கோபாலா
கோலமலச்சாமி கோவிந்தா கோபாலா
கோணமல சாமி பெருசா இந்த கூத்தாடி சாமி பெருசா
கொரலமல சாமி பெருசா எந்த கூத்தாடி சாமி பெருசா கோவிந்தா அட கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா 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 போய் வந்தா போய் வந்தா போய் வந்தா
என்ன கோழி வந்தா, சேவல் வந்தா, ஆடு வந்தா, கெடா வந்தா கெடா விட்டு போயிடுவாங்க.
போய் வந்தா உங்க அம்மா வந்தாங்க. தம்பி சேமா இருக்கியா?
வாங்க சுவாமிகள், வாங்க சுவாமிகள்.
வாங்க ஐயரே.
ஐயரே
ஏடா ஐயரே, அப்புறம் விளாங்கன்னுக்கிட்டு இந்த கோயிலை டேய் மாலை வேற ஓடுங்க மாலை.
சூத்திரவாள் சூத்திரவாள்.
நானே இந்த கோயிலை பூட்டிட்டு சாக்கனா கடை வைக்கலாம்னு இருக்கேன்.
எதுக்கு ஏன் சாக்கடை கடை வைக்கிறியா?
ஏங்க கோயிலை சாத்தி போட்டு சாக்கனா கடையா?
அப்புறம் என்ன இந்த கோயிலுக்கு ஏன் வர்றேன்?
என்னங்க அப்படி பேசுறீங்க?
ஒரு வயல வர்றாங்க.
என்ன சொல்றீங்க?
பக்தி மார்க்கம் குறைஞ்சிடுத்தோ.
அதுக்காக
அந்த காலத்துலலாம் எங்களை பார்த்தவா பெரியவா வந்தவ எப்படி வந்தான்னா பெரிய தாம்பழத்துல தேங்காய் பழம் சுடம் புஷ்பம் பத்தி சுடம்லாம் கொண்டு வந்து ஐயரை இருந்தாங்கோ அஷ்டோத்திரம் பண்ணுங்கோ சகஸ்ரநாமம் பண்ணுங்கோ சொன்னேன்.
ஆ ஆ
சரி, ஏன்
மாறிடுத்து. அப்போ யோசிச்சா தேங்காய் பழம்லாம் சாமி சாப்பிட்றதான்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
என்ன சொல்றீங்க?
ஒரு சூடம் கொளுத்துனா பத்தாதா அப்படின்னு நினைச்சேன்.
இப்ப
இப்போ என்ன நினைச்சிட்டா சூடம் கொளுத்துறது இல்லை,
வேற
கொளுத்த கூடாதுன்னு அர்த்தம் வேற.
சூடம் கொளுத்துனா கறி பிடிக்குது அப்படின்னு போகிற போக்கில் பிள்ளையாருக்கு பிளேன் கிஸ் அடிச்சுட்டு போகிறேன்.
ஆ எப்படி அடிக்கிறான்?
அப்படியே இப்போ சாய் வந்து போயிட்டு இருக்கேன். அப்புறம் என்ன பண்ண சொல்கிறேன்? பக்தி மார்க்கம் கொஞ்சம் படுது.
இதை வச்சு நம்ம பொழைக்கணும்.
இந்த தட்டில் விழுகிற சில்லறையை வச்சு தான் நம்ம வயிற்றை வளைக்கணும்.
சரி,
இப்போ அதுக்கு வழியில போயிடுது. சரி பாப்போம், இன்னைக்கு வெள்ளிக்கிழமை யாராவது வர்றாளா?
இருந்தால் இன்னைக்கு என்னாச்சு?
என்ன பாப்பாம்னு அவுத்து காட்டுறீர்கள்?
ஏங்க மாமா, பாப்பா மாமாட்டு எங்கள்கிட்ட காமிச்சிட்டு இருக்கியா?
இன்னைக்கு யாராவது வர்றாளா? தேங்காய் மூடி கிடைக்குமா? சட்னிக்காவது ஏதாவது கிடைக்குமான்னு பார்ப்போம். இல்லை என்ன பேசாம கோயிலை மூட்.
நல்ல வந்த நேரம் நல்ல நேரம்.
நமஸ்காரம்.
ஐயரே நமஸ்காரம்.
முத்துமலைஞ்சிட்டாரா?
அதே ஆள்தான்.
சேமா இருக்கலா?
நான் சுகமாக இருக்கேன். சுகத்துக்கெல்லாம் இல்லை.
வெளிநாடு போயிட்டு எப்போ வந்தாலும் வெளிநாடு போயிட்டு
வெளிநாடு போயிட்டா 15 நாள் ஆச்சு.
ஆயிடுதா?
ம்.
யாரு ஆத்துக்காரியா?
என் மனைவி.
என்ன கையில? எப்போ வெளிநாடு போயிட்டு வந்தேன்?
ஐயரே அவசியம் பண்ணணும்.
அவசியம் பண்ணணும் தான்.
சாமான் சரியா இருக்கான்னு பாருங்க, கொண்டு வந்திருக்கிற சாமான்.
இல்லை வெளிநாடு போயிட்டு 15 நாள் தான் ஆச்சுங்கிற, அதுக்குள்ளே பிள்ளையோட இருக்காளே.
ஆ ஆ சரியா இருக்கான்னு பாருங்க, அவசியம் பண்றதுக்கு.
அதெல்லாம் சரியா இருக்க பார்த்துக்குருவோம்.
ம் மாலை எடுங்க, மாலை எடுங்க.
இப்போ என்ன செய்யணும்? ஆ நீர் மாலையா?
ஏன் அந்த மாலை இல்ல, சாமிக்கு போட்டா
ஆ
இல்லை சாமி, இல்லை எல்லாம் இங்கே
போடுற மாலை, பூ மாலை, பூ மாலை.
அதை மாலை எடுத்து போடுறேன்.
பூமாலை.
மாலை
ஏங்க எடுங்க, நீங்க எடுங்க.
எல்லாத்தையும் நானே செய்யணுமா? ஏன் குடிக்க முடியாது அண்டா வையா உனக்கு?
நீங்க எடுங்க.
ஆ
ஆ மாலை போடுங்க, போடுங்க.
ஆ இந்த போட்டேன் போ.
அட கடவுளே, கீழே போட்டுட்டீங்கய்யா.
ஏங்க கீழே இல்ல, அதுல இல்ல, சாமிக்கு போடுங்க சொல்றாரு.
அந்த ஈரவங்க எனக்கு தெரியாதா?
சரி சரி,
அப்புறம் போடுங்கண்ணா. வாங்க போய் மாலை எடுத்துட்டு போ.
உனக்கு ஒரு வேலை.
அடே திராவே அபிஷ்டு கம்யூனிட்டி எப்படா மாலை எடுத்துகிட்டு வருவேன்?
எப்ப எடுத்துட்டு வருவீங்க?
எடுத்துட்டு வந்துட்டியா?
போடவா?
போட்டு கூட்டு போடா.
அல்ல சாமி, மாலை வாங்க.
அதான் போடுவேன் அவன். போடு போட்டு போட்டாடா. தேங்காயும் பழமும்
கழுத்துல போடுங்க, கழுத்துல போடுங்க.
போட முடியலையே.
கழுத்தில் போடுவேன் போடு. திமிக்கிட திமிக்கிட வாத்தமிழ் தங்கமோ பிரமாதண்டக ராமாயணத்திலே
அப்போ வேற ஆலயம் போலான்னு சொன்னேன்.
அந்த ஆலயத்துக்கு போலான்னு சொன்னேன், நீங்க தான் கேட்க மாட்டேன்றிய.
எங்க சாமி கழுத்துல போடுங்கன்னு சொன்னா.
கூட்டிட்டு வந்திருக்கீங்க அந்த ஆலயத்துக்கு.
பகவான் கழுத்தில் போடுறா. அடே டே முத்துராஜ், அதை போட்டியா இல்லையா? எவ்வளோ நேரம் போடுவேன்? நீ இப்படி போட்டேன்னா கிழிஞ்சாப்புல தான் இருக்கும்.
ஐயரை தேங்காய் எடுங்க,
கொஞ்சம் போடுற தம்பி.
ஆ
நான் அவாட்ட அதை வாங்கி எல்லாம் சரியாக இருக்கான்னு பாரு.
தேங்காய் எடுங்க.
வாங்க.
அது பாடுறா.
பாருங்க, கொண்டு வந்த ஜாமான் சரியா இருக்க பாருங்க. தேங்காய் எடுங்க முதல்ல,
அவ ஜாமான் சரியா இருக்கான்னு பாடுறா.
தேங்காய் எடுங்க. இங்க எடுங்க, இங்க தேங்காய்,
ஏமா ஆ
தேங்காய் எடுத்து குடுமியை பீ.
தேங்காய் எடுங்க. சுத்தி பாருங்க. ஐயோ,
குடுமி பீடா.
எந்த கொடுமையா?
ஏன் குடுமையை பிக்க வர்றீங்க? தேங்காய் குடுமையை
குடுமியில பீடா.
குடுமா பிய்யா
பீங்க.
ஐயோ திராவே திராவே, குடுமியை பிக்க சொன்னடா. வச்சுட்டியா?
அட பீங்க,
காலையில தான்,
பீன்னா தூக்கி எறிடா கருமத்தை. அதை எதுக்கு வச்சுக்கிட்டு இருக்க? குடுமியில் பீயோட தேங்காய் ஒன்று
அட குடுமையை பீங்க.
காலையில.
நல்லா அங்கே வர குடுமையை பிடிச்சி கண்ணை பார்த்தாடி.
ஆ
ம் நீ என்னைக்கு பிக்க?
இந்த அதை பிச்சுக்கிறேன்.
கால்றா
கண்ணை பார்த்து அடிக்க சொன்னீங்களே.
அவன் கண்ணை பார்த்து
கண்ணையா, கண்ணையா,
கண்ணையா செத்து போயிட்டான் தெரியாதா? இந்த இதை பிக்க சத்து இல்லை. வாய் கேட்டுக்க எவ்வளோ வாய். அருவா இருக்காடா?
ஆ யாரை வெட்டனா?
அருவா. நீ வெட்டிட்டாலும் அது எப்படி சுத்தியில் வச்சிருப்பாடாங்க.
அவ அந்த மாதிரி வச்சுக்க மாட்டேங்கிறா. இதை வச்சுக்கிறா, இதை
ஏண்டா
நரம்ப பார்த்தாடிங்க.
வச்சு அடிக்க.
பிள்ளையாருக்கு காய் அடிச்சிருவோமா?
ஆ காய், ஆ காய்.
யாருக்கு அடிக்கிறியா?
பிள்ளையாருக்கு தான்.
சரி சரி, அவருக்கு அடிச்சாச்சு ஏற்கனவே.
என்னைய கேட்காம எவன்டா அடிச்சது? அடப்பாவி, கால நேரம் இதில்
நரம்பை பார்த்து நல்லா அடிக்காது.
நரம்புல அடிச்சுட்டு அந்த இதில் கிடக்கு.
நரம்பு பார்த்து அடிங்க.
தண்ணியை கீழே விட்டுறக்கூடாது.
அதை நீ சொல்லாத. வெளிநாடு போயிட்டு 5 நாள் தான் அது புள்ள வத்திருக்கான். இவன் தண்ணியை கீழே விட்டுறாத, உள்ளே விட்டுறாத.
தண்ணியை கீழே விட்டு என்ன பேர் வெட்டுறீங்களா?
பழைய தொழில ஏடா ஞாபகப்படுத்துறது?
எங்க வீட்டுல ரெண்டு அண்டா கிடக்குங்க பேர் வெட்டுறதுக்கு.
பழைய பாத்திரத்துக்கு பேர் வெட்டுறது.
எவன்டா பழைய தொழில ஞாபகப்படுத்துறது?
இப்போதைக்கு உடையாது. நல்லா பேர் வெட்டுறீங்க. தண்ணியை கீழே விட்டுறாங்க.
அதுல அவ்வளோ ஆர்வமா இருக்க. எப்படா அவன் ஜலத்தை கீழே விடக்கூடாதுன்றான்.
கொண்டாங்க. ஆமா,
ஐயோ, எச்சி படக்கூடாதுன்னு சொன்னேன்.
ஜலத்தை கீழே விடக்கூடாதுன்னா வாயில விட்டேன், பரவாயில்லையா?
குண்டியை திருப்பி வைங்க.
வாயில யார் வாயில வெட்டியா?
அவன் குண்டியை திருப்பி வைக்க சொல்றேன். அதே
தேங்காய் குண்டியை திருப்பி வைங்க.
எனக்கு தெரியும்டா. யாடி குண்டியில் வைக்க சொல்றேன் அவன் புருஷன் வைக்கவா?
அங்க ஆலயத்துல ஆலயத்துல
கட்ட கீழே விடா. விடாம்பி.
என்ன அடுத்தாப்புல
பத்தி எடுங்க.
புளிச்சு குச்சி
தீப்பெட்டி யாராவது கொடுங்கப்பா.
ஏண்டா
என்ன என்ன தீப்பெட்டி வேணும் உங்களுக்கு?
பீத்து புளுத்தி பெட்டி இருக்கா?
வெட்டுமொழி
என்ன தீப்பெட்டி
வெட்டுமொழி.
வெட்டும் புளுத்தி பெட்டி.
தெரியல, பார்க்கணுமா சார்?
ஏன்னா
குச்சி இருக்கு, மருந்து இல்லையா?
அப்பெல்லாம் நல்லா பிடிச்சது உரசனோனையும். இப்போ எங்கே பிடிக்குது? எப்படா எப்படி இருக்கா இல்லடா?
இந்தா இருக்குல்ல தீப்பெட்டி.
ஏடா திராவே.
இங்க
ஆ அதான் செபாசிரா செபாசிரா.
பொட்டியை கொளுத்துங்க
ஓ முதல்ல அதில் கொளுத்தணும். இருக்கட்டும்.
ஐயரே, பொட்டியை கொளுத்து.
பொட்டியை கொளுத்து விட்டு அப்புறம் அப்புறம் பற்றி பிடிக்க. உட்கார்றா, உட்கார் போ. அதிக ஓவாளம் தான் உனக்கு.
என்ன பிடிக்க மாட்டேங்குது சாமி?
அதான் புளுத்தி பெட்டினா அப்படித்தான் இருக்கும். ஓம் ஏகதந்தாய வித்மஹே மகா. என்னடா
இல்லை, மந்திரம் ஓதுறியா? நல்லா ஓதுங்கண்ணே.
ஏகதந்தாய வித்மஹே. ஏண்டா மணி நான் அடிக்க மாட்டேன்.
நாக்கு போட்டீங்களா?
அது உன் முண்டாட்டிட்ட கேளு. ஏம்மா நாக்கு போட்டானா?
ஏங்க, மணிக்கு நாக்கு போட்டீங்களான்னு கேட்டேன்.
நாக்கு இல்லைன்னா சத்தம் விட மாட்டா திராவே.
சத்தம் வரல.
இத்தனை தண்டி சத்தம் வந்து காது கேட்கலையா
வருதா? ஏன்?
நாக்கு இருந்தா தான் சத்தம் வரும்.
உனக்கு?
அப்ப அடிங்க.
வக்ரதுண்டா கஜானனம் பூதகணாதிஜபிதம் கவித்த ஜம்பு பலஜாரவச்சது உமாசுதம் ஜோக விநாசகாரண நமாமே விக்னேஸ்வர பாதபங்கஜம்.
இது நல்லா வாழ்த்தி ஓதுங்க, நல்லா ஓதுங்க, நல்லா ஓதுங்கன்னு.
ஏண்டா நான் பள்ளி வாசல்ல இருக்கேன், ஓத இருக்கு எனக்கு தெரியும். டேய் அது என்ன சுடுதட்டேன் குனிஞ்சு எடுக்க முடியாதோ?
ஆ குருடஞ்சாம்பிராணி
குருடை இல்லடா, சுடுங்க.
நல்லா நல்லா மாமி நல்லா பச்சரிசி சாதமா போட்டு போட்டு நல்லா இடுப்பு குனியாம வச்சிருக்கா.
ஆ உனக்கு என்ன வேணா புழுகர் சேலை போட்டிருக்கானா?
ம்.
சுடுத்த பத்த விடா. எங்கடா தீர்த்தம்? எங்கடா திராவே திராவே தீர்த்தம் இல்லாம எப்படா தீர்த்த அபிஷேகம் பண்ணி தொலைக்கிறது?
தீர்த்தம் வாயில போயிருச்சு.
நான் பேர் வைக்கணுமா?
தண்ணி போடுங்கோ கப்புல.
சுக்லாமிருதம் சசிவரம் சதுர்புஜம் பிரியம் உதரம் யாமி. ஏண்டா பிள்ளையார் முகரக்கட்டே தெரியலடா, மாலை எப்படி போட்டிருக்கான் பாரு. சுக்லாமிருதம் சசிவர்ணம் சசிவர்ணம் சசிவர்ணம்
ஏங்க சசி வரணும், சசி வரணுங்க. சசி வரலையா?
ஏங்க சசிவர்ணம் தாயத்து.
சுக்லாமிருதம் சுக்லாமிருதம் சசிவர்ணம் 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 சசிவர்ணம்
அவர் செயலுக்கு போயிட்டாரு. செயலுக்கு போயிட்டாரு.
ஏங்க சசி வரலையே.
சதுர்புஜம் சதுர்புஜம் பிரஜம் யாமே சர்வ விக்ரோபசாந்த.
ஏங்க சுவாமிகள் என்ன மந்திரம் சொல்ல சொல்ல சிரிக்கிறீங்க?
சசி வரணும், சசி வரணுங்கிறார்.
மணியை தூக்கி அடிக்க முடியல, 1.5 கிலோ இருக்கு போல இருக்கடா மணி.
சுவாமிகள் நல்லா
ஐயோ சிவா சிவா சிவா, சாமி வந்து சாமி கடவுளே கடவுளே ஐயா என்ன குறை இருக்குதோ ஐயா, வந்தது யாருன்னு தெரியலையே சாமி கடவுளே.
வந்திருக்கிறது யாரு?
வந்தது யார் சாமி? வந்தது யார் சாமி? என்னை மன்னிச்சிருங்க சாமி, எது தப்பு தவறு செஞ்சிருந்தாலும் மன்னிச்சிருங்க சாமி. வந்தது யார் சாமி?
நான் தாண்டா அப்புறம் கோயில் பூஜை போய் யார் யாரும் இருக்கேன் அழுதுப்பேன். அடி
ஏங்க பக்கத்துல கூப்பிடுறீங்க?
குழந்தை சிரிச்சவனையும் இருக்கா ஆம்பளை பையல. எங்கடா தீர்த்தம்? வேப்பிள்ளை வேப்பிள்ளை
மாரியம்மன் பிள்ளை.
தீர்த்த அபிஷேகம் பண்ணிடுற நோக்காக குழந்தை பேர் வைக்கணும்னு சொன்னேன் இல்லையோ?
ஆமா ஆமா.
பண்ணிடுறேன்.
ஆ
கஜானம் புதகராதேவம் அபிச்சதம்பலாசாரமச்சம் உமாசுதம்
ஏங்க உமா மட்டும்தான் தெரியுது, அப்புறம் தெரியலையே.
ஆஹா,
படையப்பா படம் போடுவேன் போக மாட்டே.
நான் போயிருட்டா? நான் போயிருட்டா வீட்டுக்கு?
தொலைன்னு தான் சொல்றேன், அப்புறம் கேட்க மாட்டேன்.
வாரம் வாரம் கோயிலுக்கு வரும்போதே தெரியும். என்னாச்சு?
என்ன இது ஆச்சரியமா இருக்கிறது?
என்ன சாமி? என்ன ஐயரே?
என்னது?
தீர்த்தத்துல இருந்து முத்து வந்திருக்கிறதே
ஆ, முத்தா?
முத்து நான் தான் வந்திருக்கேனே.
அப்படின்னு சொல்ற லூசு பிள்ளை. முத்து விழுந்திருக்கிறது.
சாமி.
கடல்ல குளிச்சா முத்து வரும்.
ஆமாம்.
நான் கங்கையில தான் ஸ்நானம் பண்ணிட்டு வந்தேன்.
ம் ம் என்ன காரணம்?
முத்து வந்திருக்கிறதே, ஆச்சரியமா இருக்கிறது.
ஆ, பேர் வைக்கணும்.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, குழந்தைக்கு பேருக்கு வந்திருக்கேன்.
ஆமாம் ஆமாம்.
தீர்த்தத்துல முத்து வந்திருக்கிறது. அதனால உன் குழந்தைக்கு முத்தப்பான்னு பேர் வச்சுக்கோ.
ஆ ஆ
முத்தம்மா
முத்தப்பாவா? ஆம்பளை ஆம்பளை பேர், ஆம்பளை பேர்.
அதான்
அவர் போய் சேர்ந்தாரு.
அவர் போய் சேர்ந்துட்டார். முத்தப்பா நாரதர்.
பொம்பளை பிள்ளையா?
பொம்பளை பிள்ளைங்க.
பொம்பளை பிள்ளை வெள்ளிக்கிழமை பிறந்தது.
ஐயோ,
திறந்து பாருங்க.
சே, என்னன்னு தெரியலையா? ஐயோ,
இருடி, சந்தேகமா இருக்காருன்னு.
அப்படியே கீழே கொஞ்சம்
இங்க சரி, பொம்பளை பிள்ளை இருக்கனால
ஆனால் என்னைய வச்சுக்கிட்டு இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது.
எண்ணெயை வச்சா கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கணும் தான். வேற என்ன? டேய், குழந்தைக்கு முத்தம்மான்னு பேர் வச்சுக்கோ.
முத்தம்மா முத்தம்மா முத்தம்மா, அருமையான பேர். அடுத்த வருஷம் வரும்போது.
முதல்ல காதுல 3 தடவை நான் பேரை சொல்லிடுறேன்.
ம் ஆ சொல்லுங்க.
குழந்தை அப்படியே வேடி.
நான் அங்கிட்டு அங்கிட்டு திரும்பிக்கிறேன், அங்கிட்டு திரும்பிக்கிறேன்.
என்ன பொம்மை தூக்கணுமா தூக்கிட்டு இருக்க? கழுத்து அப்படியே பிடிச்சுக்கோ, நல்லா சேர்த்து அணைச்சு பிடிச்சுக்கோ. முன்னாடி சித்தப்படி முத்தம்.
எங்க வாயை கொண்டு வரேன்?
குழந்தை காதுல சொல்ல வேணாமா?
குழந்தை காதுல சொல்லுங்க, ஏன் காதுல சொல்லாதீங்க.
உன் காது இங்க இருக்கு, எனக்கு தெரியாதா?
அதான் இங்க இருக்குல்ல குழந்தை காது.
அதுல இந்த வளர்ச்சிவில தான் சொல்லணும்.
சொல்லுங்க, இந்தாங்க.
என்ன தூக்கி துண்டை கொடுத்த மாதிரி கொடுத்துட்டு இருக்க? முத்தம்மா பேரை வச்சுட்டேன். பூணுல கல் எடுத்து.
ம் நீங்கள் பேர் வச்ச சந்தோஷத்தில் அடுத்த வருஷம் வரும்போது உங்கள் பேருக்கு உங்களுக்கு செய்வனை செய்கிறேன்.
சரி, நீங்க போயிட்டு ஆ ஆ ஆ ஒரு கையும் காலம் வராமல் செஞ்சிடறியா?
செய்வனே
முகரக்கட்டை பாரு. இப்போ வந்ததுக்கு
இல்லைங்க, நல்லா நல்லா வேஷ்டி துண்டு எடுத்து.
இப்போ வந்ததுக்கு எதாவது கொடுத்துட்டு போடா.
ஐயா, யாராவது ஒரு 101 கொடுங்க, நான் கொண்டு வரல.
முண்டப்ப பா. இப்படி பிச்சைக்காரத்தனமே எங்கேயும் பார்த்தால. படி கழுத்தில் இப்படி தொங்க விட்டுருக்க, உன்னை கழட்டி கொடுத்தானே.
இத வேணுமா?
ஆ,
வாங்கிக்கங்க.
இந்தா, நான் எதுக்கு இருக்கேன்?
அதை கொண்டு போடி.
பிள்ளையாரே குப்பரை கவுந்துட்டேன், உங்க முகர கட்டையை பார்க்க முடியாது. இந்த தண்ணி சாக்க போட்டு தொடச்சு விட்ற. பா, பிள்ளையாருக்கே பிடிக்கல உங்க முகர கட்டை, போங்க. கிரகாச்சாரம் கிரகாச்சாரம்.
பிள்ளையாருக்கு கோவம் வந்துருச்சு.
என்ன பண்ணி சொல்லிக்கிறது? 10 பைசா கொடுக்க மாட்டேன்றே, அப்புறம் பிள்ளையார் கோவம் வராதா?
கண்டிப்பா வரும்.
தச்சனை கூட வைக்க மாட்டேன்றே.
வைக்கல, அப்ப பிள்ளையார் கோவம் வந்துருக்கும்.
என்ப செல்வம், இந்த ஜலத்தை தொடச்சு விட்டுறா.
ஆ.